வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கு. அதை விட பாஜக அதிமுக போர்க்களம் அதை விட பயங்கரமாக சூடு பிடிச்சிருக்கு. விமர்சனங்களுக்கு பஞ்சமே இல்லை. காரஞ்சாரமான விவாதங்கள். அதாவது அதிமுக இருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமார் என்ன பண்ணிட்டாரு, அண்ணாமலையை ஒரு தாக்கு தாக்குன்னு தாக்கி பேசிட்டாரு. அதாவது அண்ணாமலை வந்து லேகியம் விற்கிறாரு அப்படின்னு. அதற்கு பதிலடி கொடுக்குற வகையில் என்ன பண்ணிட்டாரு அண்ணாமலை, என்ன பண்ணுறாரு, ஆமாங்க நான் லேகியம் தான் விற்கிறேன், அந்த லேகியம் சும்மா இல்லைங்க, சாதாரணமாக இல்லை லேகியம் இல்லைங்க, அந்த லேகியத்தை நீங்கள் வாங்கி குடிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி இருக்காது, குடும்ப அரசியல் இருக்காது, தவழ்ந்து தவழ்ந்து போய் ஆட்சி பிடிக்கின்ற அவசியம் கிடையாது, கம்பீரமாக தில்லாக பேசலாம், கெத்தாக பேசலாம், என்ன மாதிரி பயங்கரமாக குரல் உயர்த்தி பேசலாம், அந்த அதிகாரத்துக்கு வரணும்னா நீங்கள் லேகியம் வாங்கி குடிச்சு பாருங்கள், அதனுடைய அருமை உங்களுக்கு புரியும் அப்படின்னு ஆர்பி உதயகுமாருக்கு அண்ணாமலை ஒரு பதிலடி தாக்குதல் நடத்தியிருக்காரு. இது அதிமுகவில் இது பெரிய சலசலப்பும் ஏற்பட்டிருக்குது. காரணம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் மேலும் இது சிக்கலைத்தான் உருவாக்கும். இது ஆர்பி உதயகுமார் மட்டும் அண்ணாமலை தாக்கல, நேரடியாகவே எடப்பாடியை பழனிசாமியை தாக்குற மாதிரியான பேச்சு தான் இது. குடும்ப அரசியல் இருக்கக்கூடாது, குடும்ப ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, லஞ்ச லாவணியத்தை ஒழிக்கணுங்கிறதுனால தான் நான் பாடுபட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து தவழ்ந்து தவழ்ந்து போய் ஆட்சி பிடிக்கிறது வந்து எங்களுக்கு தெரியாதா? இது போல் ஆட்சி செஞ்சால் பின்ன உங்களால் எங்கே கம்பீரமாக பேச முடியும்? உங்களால் உரிமையோட பேசக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இல்லை பார்த்தீங்களா? அப்படிங்கிறதுனால தான் நான் லேகி விற்கிறேன்னு சொல்கிறியா, ஓகே இந்த லேகியத்தை நீ வாங்கி குடிச்சு பாருப்பா அப்படின்னு சவால் விட்டு பேசுகிறாரு அண்ணாமலை அவர்கள். இப்படியே இருந்தால் அதிமுக பாஜக எப்படிங்க இணையும்? ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகல இருந்து தூது போகிறாங்க, ஜி.கே. வாசன் மூலியமா தூது போகிறாங்க, அமித்ஷா மூலியமா கதவு திறந்திருக்குன்னு சொல்கிறாங்க, டி ஜெயக்குமார் வந்து கதவு மூடிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படி பல்வேறு கருத்து வேறுபாடுகள் நிலவிக்கிட்டே இருக்குது. இப்படி இருக்கும்போது அண்ணாமலை இப்படி பேசுவதற்கு எப்படி தைரியம் வருது? ஒருவேளை ஒரு பக்கம் பாஜக அதிமுக ரெண்டையும் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுனால தான் இடையில வந்து ஒவ்வொருத்தரையும் அனுப்பி அனுப்பி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. ஸோ அண்ணாமலை இப்படி ஒரு சைட் ட்ராக் ஓட்டுறாரு. இது ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் ஒரு திகிலை கொடுக்குற அளவில் இவர் என்னய்யா இது, நான் ஏற்கனவே பாஜகலேருந்து வெளியே வந்ததுக்கு காரணமே அண்ணாமலை தான், மீண்டும் மீண்டும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரு, நான் வரமாட்டேன் விடியா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்க்கமான முடிவில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. அதிமுகவில் மிகப்பெரிய சலசலப்பு, ஒரு கூட்டணியே ஒரு சுமூகமான முடிவுக்குள்ளே வரல. தேமுதிகவும் பாமகவும் கூட்டணிக்குள்ளே போவாங்களா இல்லையாங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கிறது. இந்த சூழலில் அதிமுக சார்பாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்து ஏதாவது ஒரு வாய் விட்டு மேடைகளில் பேசிடுறாங்க, அண்ணாமலையை தாக்குறாங்க, பாஜகவை தாக்குறாங்க, லேகி விற்கிறேன் அதை விற்கிறேன்னு பேசிடுறாங்க. இதில் வந்து கொந்தளிச்சு அண்ணாமலை வந்து பதிலடி தாக்குதலும் சும்மா இல்லை, தாறுமாறாக பேசிடுறாரு. ஸோ இப்படியே போனால் நாடாளுமன்ற தேர்தல் வேற கிட்ட நெருங்கிட்டே இருக்குது. இந்த நெருக்கத்தில் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணிக்குள்ளே வரவே வாய்ப்பு இல்லை மாதிரி தான் தெரியுது. அண்ணாமலை என்னன்றார், ஒரே அடி போடுறாரு. ஆமாங்க, இப்போ எங்களுடைய பங்காளி கட்சியிலிருந்து ஒருத்தர் சொல்கிறாரு லேகியம் விற்கிறேன்னு, பங்காளி ஆக்கிட்டார் அதிமுக வந்து. அண்ணாமலை வந்து ஒரு திட்டவட்டமாக பங்காளி கட்சினே சொல்கிறாரு அதிமுகவை. ஸோ குடும்ப ஆட்சியெல்லாம் ஒழிக்கணுங்கிறதுனால தான் நான் களத்தில் இறங்கியிருக்கிறேன்னு பயங்கரமாக குரல் உயர்த்தி பேசக்கூடிய அண்ணாமலை அதிமுக பாஜக கூட்டணி இணைவதற்கு சாத்தியமே இல்லைங்கிற மாதிரி தான் தற்போது நிலவுகிறது. ஆனால் ஒரு பக்கம் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக வந்து பாஜக கூட்டணி வைத்தால் சிறப்பாக இருக்கணும்னு ஒரு பார்வையும் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக இருக்கிறார், நான் பாஜக கூட்டணி இல்லைங்க, நான் தோத்தாலும் பரவாயில்லைங்க, நான் வரலைங்க, என்னை விடுங்க அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நன்றி, வணக்கம்.